தமிழர்களின் பாரம்பரியமான உணவு முறையே ரொம்ப ஆரோக்கியமானது. அதை ரொம்ப சிதைச்சி இன்றைக்கி வந்து வேறு மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் நம்மளுடைய ஆரோக்கியம் கெடுது. நம்ம முன்னோர்கள்லாம் ரொம்ப பாரம்பரியமாக ரொம்ப கரெக்டாக சமைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ எப்படி மாறிச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாம்பார். நமக்கு வந்து சாம்பார் இல்லாமல் எந்த ஒரு விஷயமே இருக்காது. ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு சாம்பார் இருக்கும், மதியம் லஞ்சுக்கு ஒரு சாம்பார் இருக்கும். இந்த சாம்பார் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்? ஸோ அந்த சாம்பார் பொடி அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணுவாங்க. அதில் என்ன இருக்கும்? மிளகு, மஞ்சள், வெந்தயம், தனியா, இன்னும் சில ஐட்டங்கள்லாம் போட்டு அதை வந்து சாம்பார் பொடி பண்ணியிருப்பாங்க. இதெல்லாமே வந்து ஒரு மூலிகைகள் தான். இதெல்லாம் நம்ம அளவாக பயன்படுத்தும் பொழுது நமக்கு வந்து ரொம்ப நல்லா பயன் கொடுக்கும். ஸோ இந்த வெந்தயமும் தனியா இதெல்லாம் போடும்போது, மஞ்சள்லாம் போடும்போது என்னென்னா இதுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்ஃப்ளமேஷனை சரி பண்ணுறதுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ அப்போ டெய்லி பேசிஸில் இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கிறோம் அப்படின்னாக்க நம்ம பாடியில் பார்த்திங்கன்னா வந்து உள்காயங்கள்னு சொல்லுவாங்களா, அதெல்லாமே குறையும். ஸோ இப்போ சாம்பார் வந்து இதோட வேறு என்ன சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா பருப்பு. ஸோ பருப்பு அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு ப்ரோட்டீன் சோர்ஸு. ஸோ பருப்பு வந்து இதில் இருக்குது. ப்ளஸ் வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் ஏதாச்சும் போட்டிருப்போம். அந்த வெஜிடபிள்ஸில் வந்து ஃபைபர் இருக்கும். ஸோ அப்போது சாம்பார் அப்படிங்கிறதே வந்து ஒரு பேலன்ஸ்டான ஃபுட்டு. எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா கொஞ்சமாக வந்து நிறைய ஃபைபர் இருக்கும், கொஞ்சம் ப்ரோட்டீன் இருக்கும், மற்றபடி நிறைய மூலிகைகள்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் அந்த சாம்பார். இப்போ இந்த சாம்பார் ஏன் வந்து இப்போ வந்து கெடுதலாக மாறிடுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சாம்பாருக்குன்னு ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம வந்து செதைச்சிட்டோம். எப்படின்னா அந்த சாம்பாரை வந்து ரொம்பவும் வந்து திக்காக பண்ணுறது, அதாவது ரொம்பவும் தால் அதிகமாக போட்டு அந்த சாம்பார் பண்ணும்பொழுது இதோடைய வந்து சுவை வந்து கூடும். அதே நேரத்தில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஹோட்டலில் விருந்துல என்ன பண்ணுவாங்க, நிறைய எண்ணெய் ஊற்றி இந்த சாம்பார் பண்ணுவாங்க. ஸோ அப்போது தாளிக்கிறதுக்காக நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது நிறைய எண்ணெய் ஊற்றாமல் அளவாக எண்ணெய் ஊற்றி, அதாவது எப்பயுமே வந்து தாளிக்கிறதுக்காக நீங்கள் எண்ணெய் ஊற்றுறீங்க அப்படின்னா அதை வந்து இப்படி பாட்டில் எடுத்து கவுக்கக்கூடாது. ஸோ ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன்னு சொல்லி நீங்கள் மெஷர் பண்ணி போட்டு நீங்கள் அந்த சாம்பார் வச்சு ஓரளவு பருப்பு இருக்கணும், ஓரளவு வெஜிடபிள்ஸும் இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி ஒரு டைலூட்டாக பண்ணீங்க அப்படின்னாக்கா இந்த சாம்பார் வந்து எப்பயுமே உங்களுக்கு இதனால் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அடுத்தது rasam. rasam எப்படி தயாரிக்கிறோம், எப்படி வந்து செய்கிறோம் அப்படிங்கிறதுலே நம்மளுடைய ஆரோக்கியம் இருக்குது. ரசத்தில் என்ன இருக்குது? பேஸ் வந்து பார்த்திங்கன்னா புளி தண்ணி, இல்லைன்னா வந்து ஒரு தக்காளி, இதுதான் வந்து பேஸ். ஸோ இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா விட்டமின் சி வந்து நிறையா இருக்குது. ஸோ விட்டமின் சி வந்து உங்களுக்கு தெரியும் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப தேவை. ஸோ அதனால் இது வந்து நீங்கள் எடுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இதில் வந்து இதையும் இங்கேயும் அதே பிரச்சனை தான். தாளிக்கும் பொழுது நிறையா வந்து எண்ணெய் ஊற்றக்கூடாது. அளவாக எண்ணெய் ஊற்றி பதமாக வந்து இதை ஹீட் பண்ணிங்கன்னா இது வந்து நல்லா ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இதில் என்ன போடுறோம், வேறு என்ன போடுவாங்க அப்படின்னாக்கா மிளகு, ஜீரகம், வெந்தயம் இதெல்லாம் போடுவாங்க. ஸோ ப்ளஸ் வந்து கடைசியாக வந்து கருவேப்பிலை போட்டு இதை வந்து தாளிச்சிருவாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் தான். இது வந்து உங்களுடைய செரிமானத்தை வந்து தூண்டும். உங்களுக்கு வந்து இதனால் வந்து கேலரிஸ் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ இது வந்து நீங்கள் வந்து ஒரு டம்ளர் நீங்கள் குடிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். உங்களுக்கு தேவையான விட்டமின் சி எல்லாம் கிடைக்கும். பசியை வந்து இதை கொஞ்சம் அடக்கும். ஸோ ரசம் தயாரிக்கும் பொழுது நீங்கள் ஒரு நிறைய எண்ணெய் ஊற்றி பண்ணாமல் அளவாக எண்ணெய் ஊற்றி பண்ணிங்கனாலே இது வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து தூண்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா கூட்டு. கூட்டு அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபைபர் நிறையா இருக்கிற ஒரு ஃபுட்டு. நம்ம வந்து என்ன கீரை ஏதாச்சும் வாங்கிட்டு வந்து அதோட கொஞ்சம் பருப்பை சேர்த்து நம்ம வந்து கூட்டு பண்ணுறோம். ஸோ இதில் வந்து நீங்கள் இதுலேயும் வந்து ஏதாச்சும் லைட்டாக வந்து ஏதாச்சும் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணுறோம். ஸோ என்ன ஆட் பண்ணுவாங்க, சில ஒவ்வொருத்தர் வந்து ஒரு ஒரு மாதிரி ஆட் பண்ணுவாங்க. ஸோ பேசிக்காக பார்த்திங்கன்னா வந்து ஜீரகம் இருக்கும், மிளகு இருக்கும். அப்போ சில பேர்லாம் வேறு ஏதாச்சும் கொஞ்சம் ஸ்பைசஸ்லாம் போட்டு இதை பண்ணுவாங்க. ஸோ இதையும் வந்து நீங்கள் வந்து நல்ல ஒரு ப்ராப்பரான ஒரு புரதத்தையும் ஒரு ஃபைபரையும் மிக்ஸ் பண்ணுறீங்க, ஓகேங்களா? இந்த கீரையோ இல்லைன்னா வேறு ஏதாச்சும் ஒரு காய்கறியை வந்து நீங்கள் கூட்டாக பண்ணும்பொழுது அதில் என்ன பேஸாக இருக்குது, நிறைய என்ன இருக்குது அப்படின்னாக்கா ஃபைபர் இருக்குது, இல்லைன்னா காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்னு சொல்லுவோம், சிக்கலான ஒரு மாவு சத்து இருக்குது. ஸோ இது வந்து ஈஸியாக டைஜஷன் ஆகுமான்னா ஈஸியாக டைஜஷன் ஆகி உங்களுடைய சுகர் லெவலை ஏற்றாது. ஸோ மெதுவாக தான் அது டைஜஷன் ஆகும். அப்படிங்கிறப்போ இதை வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் நிறைய நியூட்ரியன்ஸும் இருக்கும், அதாவது சத்துக்கள் நிறையா இருக்கும். ஸோ எந்த ஒரு காய்கறியுமோ சரி ஒரு கீரையோ சரி நீங்கள் வந்து ஒரு கூட்டாக பண்ணுற போது ரொம்ப நேரம் வந்து அதை வந்து குக் பண்ணக்கூடாது. ஒரு 7 நிமிஷம் 8 நிமிஷம் நீங்கள் குக் பண்ணிட்டீங்கனாலே போதும். அது வந்து ஒரு பாயில் ஆயிரும். ரொம்பவும் அதை ஹீட் பண்ணி ரொம்பவும் வந்து அதை வதக்கி அப்படியே பஞ்சு பஞ்சாகிற மாதிரிக்கெலாம் பண்ணாமல் நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே இது வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை கொடுக்கும். சம்மர் வந்தது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ரொம்ப கூலாக இருக்கணும், உங்களுக்கு வந்து ரொம்ப ஹீட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஆளுங்க என்ன பண்ணாங்கன்னா மோர் குழம்புன்னு ஒன்று கண்டுபிடிச்சாங்க. ஸோ மோர் குழம்புல என்ன இருக்குது, மோர் வந்து புளிச்சிருக்கணும். ஸோ மோர் புளிச்சாலே அது வந்து ஃபெர்மெண்டட் ஆகிடுது, வந்து ப்ரோபயாட்டிக் ஆகிடுது. ப்ரோபயாட்டிக் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், நம்மளுடைய குடலுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ ஒரு மோர் குழம்பு அப்படிங்கிறதுலே வந்து எல்லாமே இருக்குது. இந்த மோர் குழம்பு வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா ஒரு ரைஸோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்பொழுது உங்களுக்கு வந்து குடலுக்கு இதமாக இருக்கும். உங்களுடைய பாடியோடைய ஹெல்த்துக்கு வந்து, அதாவது ஹீட்டு அப்படின்னு சொல்லுவோம்ல, ரொம்ப காரமாக சாப்பிட்டா ஒரு ஹீட் ஆகும். ஸோ சம்மர்லலாம் வெளியில் போயிட்டு வரும்போது பாடி வந்து ரொம்ப ஹீட் ஆகும். அப்போ நீங்கள் வந்து காரமாக ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஒரு டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குது, காரமாக இருக்குது, அதை வந்து குடலை போய் டிஸ்டர்ப் பண்ணும். பட் இந்த மாதிரி ஃபுட்டு சாப்பிடும் பொழுது உங்களுடைய குடலோடைய நலத்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ சம்மர் டயத்தில் வந்து நீங்கள் இந்த மாதிரி மோர் குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதில் வந்து லைட்டாக வந்து ஏதாச்சும் வெஜிடபிள்ஸ் போடுவாங்க, அந்த வெஜிடபிள்ஸ் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். பட் இந்த மோர் குழம்பு வந்து ரொம்பவும் ஹீட் பண்ணக்கூடாது.
ஸோ மீடியமாக ஒரு ஹீட் பண்ணதுமே நீங்கள் வந்து அதை இறக்கிடணும். ரொம்பவும் ஹீட் பண்ணிங்கன்னா இதோடைய குவாலிட்டிஸ் எல்லாம் மாறிடும். ஸோ இதையும் வந்து தாளிக்கும் பொழுது நிறைய எண்ணெய் ஊற்றி தாளிக்காமல் அளவாக எண்ணெய் ஊற்றி தாளிச்சிங்கனாலே நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ராவாக நம்ம நிறைய வெஜிடபிள்ஸ் எடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் வந்து பொரியல் அப்படிங்கிறதே நம்ம ஆளுங்க ஒன்று கண்டுபிடிச்சாங்க. ஸோ பொரியல் அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு வெஜிடபிள் சோர்ஸ் தான் இருக்குது. இங்கேயும் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெஜிடபிள்ஸ் வருது. ஸோ இந்த வெஜிடபிள்ஸை வந்து நீங்கள் அளவாக வந்து குக் பண்ணி அளவாக தாளித்து அதோட கொஞ்சம் லைட்டாக உப்பு மிளகு இதெல்லாம் ஆட் பண்ணிங்கனாலே, மிளகாலாம் ஆட் பண்ணிங்கனாலே இது வந்து ஒரு டேஸ்ட் வந்துடும். ஸோ அந்த வெஜிடபிளோடைய டேஸ்ட்டு தான் வந்து இதில் பேஸாக இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா டேஸ்ட்லாம் இதில் வராது. ஸோ இந்த வெஜிடபிள்ஸ் வந்து நீங்கள் சாப்பிடும்போது இதில் நிறையா வந்து உங்களுக்கு ஸ்டார்ச் கிடைக்குது. அதாவது காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஃபைபர் அண்ட் ஸ்டார்ச் எல்லாம் நிறைய கிடைக்குது. இது வந்து ரொம்ப நல்லது. ஸோ இதையும் வந்து தாளிக்கிறேன் பேர் வழின்னு சொல்லி இதில் நிறைய எண்ணெய் ஊற்றாமல் அளவாக எண்ணெய் ஊற்றி பண்ணிங்கனாலே இது வந்து நல்ல ஆரோக்கியத்தையும் ருசியையும் உங்களுக்கு கொடுக்கும். இந்த வறுவல் பொரியல் பண்ணுறதுல தான் நிறைய பேருக்கு பிரச்சனையே இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னா எண்ணெய் சட்டியில் வச்சு அதில் போய் வறுத்து எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அப்படியெல்லாம் பண்ணாமல் எதையுமே வந்து ஒரு நான்ஸ்டிக்கோ ஏதாச்சும் ஒன்று வச்சு அதில் நீங்கள் வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிங்கனாலே அந்த ஃப்ரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கிறிஸ்பினஸ் வந்துடும். சரிங்களா? நல்லா வறு வருன்னு மொறு மொறுன்னு வந்துடும். ஸோ அதை வந்து நீங்கள் லைட் டெம்பரேச்சர்லேயே நீங்கள் ஹீட் பண்ணிங்கன்னா அந்த வெஜிடபிள்ஸோ எதை வந்து நீங்கள் வறுக்கிறீங்களோ அதில் உள்ள டேஸ்ட் வந்து மாறாது, அதில் உள்ள நியூட்ரியன்ஸும் உங்களுக்கு ஓரளவு கிடச்சிரும். ஸோ கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஸோ எதையுமே நீங்கள் வந்து டைரெக்டாக எண்ணெயில் வந்து பொரித்து சாப்பிடாம வறுத்து அதிலே போட்டு வறுக்காமல் லைட்டாக எண்ணெய் ஊற்றி ஒரு சாலோ ஃப்ரைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சாலோ ஃப்ரையாக பண்ணி சாப்பிட்டீங்கன்னா இந்த பொரியலும் உங்களுக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். இப்போ இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தாளிக்கிறது தான் வந்து ஃபஸ்ட்டு மேட்டராக இருக்குது. இப்போ என்ன பிரச்சனைனா நிறைய பேர் தாளிக்கிறேன் பேர் வழின்னு சொல்லி நிறைய எண்ணெயை ஊற்றி அதில் வந்து கடுகை போட்டு வெடிக்க விட்டு தாளிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த எண்ணெயோடைய சத்து, எண்ணெய் வந்து நிறையா உங்களுக்கு உடம்புல போய் சேரும். ஸோ இந்த மாதிரி எண்ணெய் வந்து நிறையா சேரும்போது எண்ணெயில் வந்து நிறைய கேலரிஸ் இருக்குது, ஸோ நிறைய ஃபேட் இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து நிறைய நேரத்தில் வந்து டேமேஜஸ் தான் பண்ணும். ஸோ இந்த மாதிரி கேலரிஸ் அது அதிகமாயிரும். ஸோ அப்போ எப்படி தாளிக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா சிம்பிளாக வந்து ஒரு மெத்தட் இருக்குது. நீங்கள் வந்து இந்த வெள்ளை உளுத்தம் பருப்பு, கடுகு இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு வந்து ஹீட் பண்ணிடணும். ஹீட் பண்ணிவிட்டு லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினாலே இது வந்து வெடிச்சிடும். ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு எண்ணெயோட கன்சப்ஷன் வந்து குறையும், உங்களுக்கு டேஸ்ட்டும் கிடைச்சிரும். ஸோ அப்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுடைய கேலரிஸும் குறைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எதை தாளிச்சிங்கனாலும் இந்த மெத்தடில் தாளிச்சிங்கனாலே உங்களுடைய ஆயிலோடைய பயன்பாடு குறையும். ஆயிலோட பயன்பாடு குறைஞ்சதுன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்மளுடைய சித்த மருத்துவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, ஆயில் வந்து மத்தியமம்னு தான் சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப நல்லதுன்னு சொல்ல மாட்டாங்க, மத்தியமம்னா அளவாக யூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் அளவாக ஆயில் யூஸ் பண்ணி தாளிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஜென்ரலாகவே நம்மளுடைய உணவு முறையில் பார்த்திங்கன்னா புளி ரசம், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கார மிளகா, பூண்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஆட் பண்ணும் பொழுது இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுடைய டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணும். ஸோ இந்த டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் ஆகும், அந்த இதிலெல்லாம் உள்ள ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணும். இது என்ஹான்ஸ் பண்ணுறதுனால ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேஸ்ட்டுக்காக நிறைய சால்ட்டு போடுறதை வந்து கம்மி பண்ணலாம். சரிங்களா? இது எது பண்ணாலும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கா அப்படின்னு பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணிங்கனாலே நீங்கள் ஒரு பொரியலோ கூட்டோலாம் பண்ணுறீங்கன்னா இதில் வந்து ஒரு பூண்டு சேர்க்கறது, கொஞ்சம் காஞ்ச மிளகாய் சேர்க்குறது, இதெல்லாம் சேர்த்திங்கனாலே இது வந்து டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக இந்த சால்ட் இன்டேக் வந்து நீங்கள் குறைக்க முடியும். ஸோ இப்போ சொன்ன எல்லா ஐட்டத்தையும் நம்ம எதோட வச்சு சாப்பிடுவோம் அப்படின்னா அரிசியோடு சேர்த்து தான் சாப்பிடுவோம். ஸோ சாதத்தோடு இதை வச்சு சாப்பிடும் பொழுது நமக்கு வந்து ஒரு நல்ல ருசியை கொடுக்கும். ஸோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், வெரைட்டியாக சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்கும். ஓகேங்களா? பட் இங்கே தான் நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை அப்படின்னாக்க, நீங்கள் வந்து இதெல்லாமே வந்து ஒரு அளவாக எண்ணெயில் செஞ்சு செய்யும் பொழுது நீங்கள் வந்து அளவான ஒரு ரைஸோடு நீங்கள் இதை சேர்த்து சாப்பிடும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நிறையா சாப்பிட்றது தான் இப்போ பிரச்சனையே. ஸோ ஒரு சாம்பார் இருக்குது, ஒரு ரசம் இருக்குது, ஒரு மோர் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சாம்பாருக்கு மொத்தமாக ஒரு ரைஸ் எடுக்கணும். ஸோ இங்கே கூட்டு நிறையா இருக்கணும், பொரியல் நிறையா இருக்கணும், வறுவல் இருக்கணும். ஸோ இதெல்லாம் நிறையா வச்சுட்டு அதுக்கு ஒரு ஆஃப் போர்ஷன் வந்து நீங்கள் ரைஸ் வச்சு அதில் கொஞ்சம் சாம்பார், கொஞ்சம் ரசம், கொஞ்சம் மோர் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ்டாக வந்து நிறையா ஃபைபர்ஸ் வந்து கிடச்சிரும். ஸோ அதில் நிறையா சத்துக்கள் இருக்கும், எண்ணெய் கம்மியாக இருக்கும், கொஞ்சமாக வந்து உங்களுக்கு வந்து சாதமும் கிடச்சிரும். அந்த சாதத்தில் வந்து உங்களுக்கு தேவையான கார்போஹைட்ரேட் நிறையா இருக்கும், அதாவது எனர்ஜி நிறையா கொடுக்குற ஐட்டம் இருக்கும். ஸோ இதில் எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் பருப்பெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு புரதமும் சேர்ந்துடும். ஸோ இப்படி தான் நம்ம வந்து பாரம்பரியமாக சாப்பிட்டுட்ருக்கோம். பட் இந்த பாரம்பரியமாக நான் சொன்ன முறையிலே நீங்கள் எல்லாத்தையும் செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஆரோக்கியம் வந்து இதனால் கெடவே கெடாது. ஓகேங்களா? உங்களுடைய ஆரோக்கியம் வந்து மீட்டெடுக்கப்படும். ஆனால் இதை பண்ணாமல் நீங்கள் நிறையாத்துலேயும் என்ன என்ன போட்டு எல்லாத்துலேயும் நிறையா பருப்பு போட்டு டேஸ்ட்டுக்காக அதை ஆட் பண்ணுறேன் இதை ஆட் பண்ணுறேன்னு கண்ணாப்பின்னு ஆட் பண்ணி ரொம்ப ஹை ஹீட் பண்ணி பாயில் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணும்பொழுது அதில் நியூட்ரியன்ஸ் வேல்யூலாம் குறைஞ்சிருது. தேவையில்லாமல் நிறையா டிரான்ஸ்ஃபேட்னு சொல்கிற கெட்ட கொழுப்பெல்லாம் ஆட் ஆகுது. அதே நேரத்தில் கொஞ்சம் ரைஸ் நீங்கள் நிறையா சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓவர் கலோரிஸ் ஆயிடுது. இதுவே வந்து உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிருது. ஸோ வீட்டில் செய்யும் பொழுது நான் சொன்ன முறைகள்லாம் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் சூப்பராக செஞ்சு சாப்பிட்டீங்கனாலே உங்களுடைய ஆரோக்கியம் வந்து மீட்டெடுக்கப்படும். உங்களுக்கு வந்து எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும். இந்த வீடியோவில் எப்படி பாரம்பரியமாக நம்ம வந்து சமையல் பண்ணி நம்மளுடைய ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கலாம் அப்படிங்கிறத விரிவாக சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் ஆண்கள் யாராச்சும் இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள பெண்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் நீங்கள் பார்க்குறீங்கன்னா நான் சொன்ன விஷயத்தை வந்து நீங்கள் ஏதாச்சும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்களான்னு பாருங்கள். நீங்கள் பண்ணலைன்னா பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் இதில் தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷன் வந்து சொல்லுங்கள். நான் வந்து மற்றவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் மற்றும் ஒரு முக்கியமான வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி.